எல்லோருக்கும் hi. நிவாஸ் கே பிரசன்னா Indian music director, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா திருநெல்வேலி பையன். தமிழ் சினிமாவில் சில பல படங்களுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு இவரை வேணும்னா புதுசாக தெரியலாம். பட் இவர் கம்போஸ் பண்ண சாங்ஸ் கேட்டால் இவராக மியூசிக் கம்போஸ் பண்ணதுன்னு உங்களுக்கு டவுட் வரும். நிறைய ஹிட்டான ஆல்பம்ஸ் கொடுத்துருக்காரு. One of the most underrated music director in Tamil சினிமானே சொல்லலாம். நல்ல நல்ல பாடல்களை கொடுத்துருக்காரு. பட் சரியான அங்கீகாரம் இல்லாமல், நேம் இல்லாமல் சரியாக தெரிய மாட்டார் வெளியே. In this video Nivas K Prasanna music compose பண்ண படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். நிவாஸ் கே பிரசன்னா தமிழில் ஃபஸ்ட்டு மியூசிக் கம்போஸ் பண்ண படம் ரெண்டாயிரத்தி பதினாலில் வெளிவந்த தெகிடி. அசோக் செல்வன், ஜனனி மற்றும் பலர் நடித்த படம் தெகிடி. இந்த படத்தில் நல்ல ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு நிவாஸ் கே பிரசன்னா. பர்டிகுலராக சொல்லணும்னா விண்மீன் விதையில் சாங் சூப்பர் டூப்பர் ஹிட்டாச்சு இந்த படத்தில். அப்புறம் சேதுபதி, விஜய் சேதுபதி, ரம்யா நம்பீசன் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்தில் ஆல்பம்ஸ்லாம் அவ்வளோ அழகாக போட்டிருப்பாரு. பர்டிகுலராக சொல்லணும்னா கொஞ்சி பேசிட வேணாம், ஹே மாமா, ஹவ்வா ஹவ்வா மாதிரியான சாங் கம்போஸ் பண்ணவர் இவரே. அடுத்து அஸ்வின் நடித்த ஜீரோ படத்துக்கு நிவாஸ் கே பிரசன்னா தான் மியூசிக் கம்போஸ் பண்ணார். இந்த படத்தில் உயிரே உன் உயிரென சாங் கம்போஸ் பண்ணது நிவாஸ் கே பிரசன்னாவே. அப்புறம் கூட்டத்தில் ஒருத்தன் படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ண நிவாஸ் கே பிரசன்னா நீ இன்றி நானும் இல்லையே சாங் இவர் தான் கம்போஸ் பண்ணார். அப்புறம் தேவராட்டம் படத்துக்கு இவர் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இதில் மதுரை பல வழக்குதுன்னு ஒரு குத்துப்பாட்டை வெயிட்டாக தரமாக போட்டிருப்பாரு நிவாஸ் கே பிரசன்னா. அடுத்து பசப்புக்குழி சாங்ஸ் கம்போஸ் பண்ணவரும் இவரே. அப்புறம் கோடியில் ஒருவன் படத்துக்கு நிவாஸ் கே பிரசன்னா தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஓமை டாக் படத்துக்கும் வட்டம் படத்துக்கும் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு நிவாஸ் கே பிரசன்னா. செம்பி படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணவரும் இவரே. இந்த படத்துலையும் நல்ல ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. அப்புறம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் படத்துக்கும் டக்கர் படத்துக்கும் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு நிவாஸ் கே பிரசன்னா. ரீசெண்டாக அசோக் செல்வனோட எமக்கு தொழில் ரொமான்ஸ் படத்துக்கும் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இன்னும் அடுத்தடுத்த படங்கள் வர இருக்கு. இப்படி நிவாஸ் கே பிரசன்னா நல்ல நல்ல ஆல்பம்ஸ் கொடுத்துருக்காரு. பட் அண்டர் ரேட்டட் மியூசிக் டைரக்டராகவே தெரிவார் இன்னும் தமிழ் சினிமாவில். இப்படி தரமான ஆல்பம்ஸை கொடுத்த இவருக்கு சிறப்பான அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச நிவாஸ் கே பிரசன்னா மியூசிக் கம்போஸ் பண்ண படத்தையும் சாங்ஸையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.